நன்றி சொல்கிறது சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்லத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறையா பேருக்கு சொல்லணும் ஃபஸ்ட்டு மீடியா உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைமில் கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறையா ஃபேமிலி அண்டு குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்ஸஸ் படமாக எங்களுக்கு அந்த டைமில் கொடுத்தது ஸோ சக்சஸ்னால தான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்சில் காஞ்சூரிங் கண்ணப்பன் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது அஃப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேரே பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட்டு எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டரில் ஹீரோ யார் அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்தது தான் கதை நல்லா இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்போ இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் இந்த படம் வந்து செக் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் கையில இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கினோம் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு இந்த கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் என்ன கூப்பிட்டுருந்தாரு ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு என்னன்னா ஏ மஞ்சுரிங் என்ன பண்ண சூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி கேட்கும்பொழுது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பற்றி என்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்சஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதுல அதுவும் நான் அடைஞ்சதா இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்டு அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்பவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாருன்னு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் இதில் முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்தில் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவன் வெங்கி வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேனாவை நிறையா அவரை பற்றி நிறையா பேசிக்கிட்டே இருப்போம் நாங்கள் நான் அதை ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்னைக்கு கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்கிற அன்னைக்கு உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் சொல்லுவேன் இல்லை சார் வெங்கே அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணி விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னா ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிட்டுன்னு சொல்லியிருந்திருக்கலாம் பட் கால் பண்ணி விஷ் பண்ணுவோன்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்கள் கால் பண்ணி பேசினதுக்கப்புறம் அவன் அவங்க பொண்டாட்டக்கிட்ட சொன்னால் கூட நம்புவாங்களான்னு தெரியாது யாரு விஜய் சார் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார் பாயா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சுருந்துருப்போம் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் என்ன பண்ணுறது சரி ஒரு வீடியோ எடுத்து அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்குறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதில் ஒரு விகடின் இன்டர்வியூவில் அதை பற்றி பேசியிருந்தேன் சொல்லிட்டு நான் முடிக்கும்போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் எடுத்து வச்சிருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்ட் கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனா வாழ்த்திடம் சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போ படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையிலேயே எங்களுக்கு நிறைய அந்த படத்துல விவியா இருக்கு ஜென்ரலா அஜித் சார் படங்கள்ல அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறைய வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு டைரக்டர் அவன் பேர் வி லிங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேர் விஜய் அண்டு எங்களுக்கு பிள்ளையார் சூழல் போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதில் இருக்குது ஸோ அது ஒரு சின்ன சென்டிமெண்ட் அதுக்கு தான் சொன்னேன் இதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னு கேட்டா பதில் இல்லை அண்டு எல்லோருமே நல்லாவே இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டு போட்டு தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு படம் தான் ஹீரோக்கும் ஃபர்ஸ்ட் சாரி டைரக்டருக்கும் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனுக்கும் ஃபஸ்ட்டு படம் அவங்களும் ஹீரோயினாக ஃபுல் ஃப்ளெஜ்டாகி தான் ஃபஸ்ட் படம் ஸோ அதனால் அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீமு அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு இங்கே கூட பேசும்போது சொன்னால் இப்போ தர்ஷன் டேரக்டர் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனால் எல்லோரும் இங்கே இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ் ஒருத்தன் வந்திருக்கா வந்திருக்கியா தம்பி கோச்சின் போயிட்டான் நடுவுல அப்புறம் இங்க ஒருத்தன் அபிலாஷன் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னான்ல அவனும் போன வர வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டு இப்பதான் ஏதோ பேசிருக்காங்க அடுத்த வர பிரஸ் மீட் இருந்து பேசி தொலைவுன்னுட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் அப்படியே குரூப்ல தூக்குறாங்க ஏன்டா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு அந்த மாதிரி அது வந்து அன்பாக இருந்தாலும் கோபமா இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்ல ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறைய உழைச்சாங்க எல்லா அசன் டேரக்டரும் சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்றது இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் இதுல ஒரு மிக நல்ல ரோல் ஒன்று பண்ணிருக்காரு அது பேசும்போது சொன்னாரு விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி இல்ல தலைவாசல் விஜய் மாதிரி ஆனாலேயே பெரிய விஷயம் என்ன பண்ணுறாங்க அவர் கூட கவலைப்படாதே சகோதரர் அந்த ஆடிப்பாரு ஸோ தலைவாசி விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம விஜய் ப்ரொடியூசர்னால எனக்கு டான்ஸ்ல பெரிய விஷயம்தான் பட் இதில் ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமாக தான் இருக்கு உண்மையிலே டான்ஸ் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்றேன் நாங்க வந்து கத்தி ஷூட்ல இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ஸோ அவர் ரிஹர்சல் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை அந்த ஃபர்ஸ்ட் அந்த பஸ்ட் சாங்ல அதில் ஒரு வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஸ்டெப்பு உண்மையிலேயே சொல்ற நிகர்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை காலேஜ்ல பாட்டுக்கு வந்துட்டோம் மாஸ்டர் தான் அந்த ஒரு சென்டர் பிஜிஎம்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆட சொன்னாரு அசிஸ்ட அப்படியே நின்று பாத்துக்கிட்டே இருந்தாரு விஜய் சார் சாரு இப்படின்னாரு அப்படின்னாரு என்னத்தை பார்த்தாரு டைலாக்னா படிச்சு மனப்பாடம் போலாம் பார்த்து இப்படி ஆட முடியும்னு சத்தியமா சொல்றேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒரு இப்படி ஆட முடியும்னா நிச்சயமா மிகப்பெரிய லெவலில் ஒரு நான் வியந்து பார்க்குறேன் விஜய் சாரை ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் நம்ம டான்ஸ்ன்னே சொல்லிக்க முடியாது பட் ஓகே என்னோட ட்ரெயில் சைட்டில் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன் அண்ட் ஆனந்தராஜ் சார் இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்காரு இன்னைக்கு அவரும் தான் எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலயும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தேட்டரில் அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க அது காஞ்சோரிங் என்ன பண்ணல நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வருபோதே கை நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கிள் வரலையா கூட்டிகிட்டு வரலையா அவர் அந்த படத்துல அந்த மாதிரி வருவார் சோ அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலேயும் நான் பார்த்து பயந்துருக்கேன் புலனோஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த கொண்ணு மூஞ்சல் இதெல்லாம் அடிப்பார் அப்போல்லாம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கப்புறம் அவர் காமெடின்னு நடிக்க வந்து அப்பையும் பயந்தேன் ஏன்னா என் வேலைக்கு வேட்டு வச்சுட்டார் என்ட்டுன்னா எல்லா படத்துலையும் அவரு தான் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தார் ஸோ அப்பயும் பயந்தேன் பட் இப்ப அவரு அப்படி பயப்படுறது இல்ல பட் ரொம்ப லவ் பண்றேன் அவரும் நிறைய இந்த படத்துலயும் நல்ல ரோல் பண்ணிருக்காரு அண்டு மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களா இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்துல என்னன்னா அவர் கூட நடிச்ச ஒரு சாம்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவாரு என்னன்னா ஒரு டைலாக் ஒன்று கொடுத்துட்டு போறோம்னா அண்ணன் அதுக்குள்ள ஒரு பத்து மாடலேஷன்ல பத்து பாடி லாங்குவேஜ்ல ஒன்னு பண்ணிக்காட்டுவாரு இவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு வாட்டி ஆஹ் நல்லா இருக்குது பண்ணு நல்லா இருக்குது ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி போனோன்னு இருக்கு யாரு அவரு எதுக்கு இப்படி பண்றாரு மட்டும் பண்ணுவேன் ஏன் இப்படி பண்ற நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு நாமஞ்ச மாதிரி ஒரு இதுவா இருக்கும் பார்க்க ஜாலியா இருக்கும் பட் ஜாம்சன் நிறைய நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்துல ஸோ அண்ணனும் இன்னைக்கு வர முடியல ஸோ அவரும் அப்படிதான் ட்ராமா டைம்ல இருந்தே எனக்கு பழக்கம் கிரேசி மோகன் சார் ட்ராமால நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அவரு அண்ட் ஜப்பான் குமார் அவரும் வந்து ரொம்ப நாளாக நம்ம பார்த்துருக்கோம் அவரும் இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்டு பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்றைக்கி அவங்க மேபி இங்கே வரலான்னு நினைக்கிறேன் அண்டு சிம்ரன் குப்தா கிட்ட வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா எல்லாரும் சொன்ன மாதிரி தான் அந்த டைலாகை வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்கில் பேசும்போது கரெக்டாக இருக்கும் லிப் வந்து கரெக்டாக இருக்கும் மேபி சில அந்த வார்த்தைக்கு சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப்பு சிங்க் கரெக்டாக இருக்கும் ஸோ டப்பிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இவங்க பேசின மாதிரியே அவங்க பேசியிருக்காங்க ஸோ அந்த டெடிகேஷன் அந்த டைலாக மனப்பாடம் பண்ணி எல்லாம் கிடையாது உண்மையிலேயே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க ஸோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பாக அவங்களும் பெருசாக ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகர் ஆசைப்பட்றேன் அண்டு தாரணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்தில் உட்காந்து வேலையை தவிர எனக்கு ஒரு ஹீரோயினும் இல்லை அரை மணி நேரம் நடிச்சான் விக்ரமுக்கு தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதுல ஸோ அதான் அந்த கதையின் நாயகனா பொழுது நம்ம சுற்றி நம்மளை சுற்றி எல்லாரும் நல்லா ஸ்கோர் பண்ற மாதிரி தான் இருக்கும் அது எனக்கு இதுலயும் ஃபீல் ஆச்சு காஞ்சுரிங் கண்ணப்புங்க எப்படின்னா இப்ப நம்ம உள்ள அழித்தா படம்லாம் நான் பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல கார்த்திக் சார் சண்டை போட்டுட்டு இருப்பாரு இந்த பக்கம் கவுண்டமணி சார் வந்து அவர் ஜாலியா ஏதாச்சும் அடிச்சுன்னு இருப்பாரு எனக்கு கார்த்திக் சாரை காட்டும் போதெல்லாம் எனக்கு தோணும் இது இருக்கட்டும் அவர் அவரு கவுண்டமணி காட்டுங்க அவர் சண்டை போட்டு தான் ஜாலியா இருக்குன்னு குழந்தையா பார்த்து ரசிச்சேன் இப்போ நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலே அங்க அந்த பக்கம் வந்து ஆனந்தராஜர் கிங்ஸ்லி வி இவங்க இவங்கெல்லாம் பண்ணும்போது அதை வரட்டும் நீ நீப்ப சும்மா சீரியஸா பேசினிருக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் எனிவே அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படிதான் இருக்கும் இதுலயும் அந்த மாதிரி என்ன சுத்தி எல்லாரும் நிறையா இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவா ஒரு அந்த கேரக்டர் இருக்கும்பொழுது அது எப்படி போகணுமோ அப்படிதான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியாக தான் நம்புகிறோம் உண்மையிலே ஏர்போர்ட்டில் எடுத்தோம் அங்கே எல்லாரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க கோயம்புத்தூர் தான் எடுத்தோம் அஃப்கோர்ஸ் இங்கே ஒரு ஒரு எவ்வளோ எவ்வளவு மூணு லட்சமாக என்ன சொன்னாங்க ரொம்ப இதுவாக இருந்தது பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் அண்ட் செட்டு எல்லாமே நல்லபடியா இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை நம்பி ஒரு எங் டீமை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி ப்ரோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க